அப்படியா? ஆமா.
ஏய் பாத்து பாத்து.
ஏய் பாத்து பாத்துடா.
அம்மா, இப்ப என்ன பண்ண போறோம்?
ம் நீ பொறுத்திருந்து பாரு என்ன நடக்க போகுதுன்னு.
ராம், எப்படி இருக்கப்பா?
ஆ ஆ நல்லா இருக்கேன் பாட்டி. நீங்க எப்படி இருக்கீங்க பாட்டி?
நல்லா இருக்கியா? ஆ, நான் நல்லா இருக்கேன். என்ன அடையாளம் தெரியுதா?
ஆ தெரியுது.
நீ மட்டும் தனியாவா வந்திருக்க?
ஆ அம்மா, பெரியம்மா, பெரியப்பா எல்லாரும் வந்திருக்காங்க.
ஆ ஆ சரி சரி.
மா மா, கல்யாண பொண்ணோட பாட்டி.
ஆ,
வணக்கம்.
வணக்கங்க.
பரவாயில்ல, உட்காருங்க.
பெரியம்மா, பெரியப்பா,
வணக்கம்
வணக்கம்மா.
கல்யாண பொண்ணோட பாட்டி.
வணக்கம். அப்புறம் ராம், இது
என்னோட வைஃப் Seetha.
அப்படியா?
வணக்கம்மா.
ஆ, நல்லா இருமா. ராம், ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. Seetha உனக்கு பொருத்தமான பொண்ணுதான். அம்மாடி, ஏதாவது விசேஷம் உண்டா?
ம், மூணு மாசம்.
கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம்மா Seetha, ராம் மாதிரியே அழகான ஒரு குழந்தையா பெத்து கொடுத்துடணும், சரியா?
சந்தோஷமா இருக்குப்பா. ஒரு பக்கம் பொண்ணை பார்த்த சந்தோஷம், இன்னொரு பக்கம் வனிதாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்க போகுது. நல்லா இருங்கப்பா, நல்லா இருங்க. உட்காருமா, உட்காரு உட்காருங்க, இந்த வரேன்.
சார் வாங்க சார், மணமேடைக்கு போகலாம். மேடம் நீங்களும் வாங்க.
வாங்க.
ராம் நீங்களும் வாங்க.
அம்மா அந்த ஆள் வரட்டும்.
மேடம் நீங்களும் வாங்க.
அம்மா போமா.
ஏ சும்மா இரு, அவங்க போட்டும். இத புடி. ஆ வா
போமா.
மனோஜ் சார் தான் தியாகராஜ் சக்கரவர்த்தி.
ஓ அப்படியா? Nice to meet you.
பொண்ணோட மாமா.
She is my wife.
Hello.
வணக்கம்.
வாங்க வாங்க
போங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம்.
வணக்கம். வணக்கம் sir. Nice to meet you.
வாங்க. ஒரு நிமிஷம் சார். சார் வாங்க. மேடம் வாங்க. வாங்க சார், கொஞ்சம் பின்னால் நில்லுங்க. சுரேஷ், யார் வந்திருக்காங்க பாரு.
Hey, Congratulations.
Hello uncle.
Ram வந்திருக்கான் பாரு.
வாங்க வாங்க.
ஹாய் ஹாய் ராம். வனிதா, இவங்க சக்கரவர்த்தி ஃபேமிலி.
ம், எனக்கு தெரியும்.
ஏய், ஏற்கனவே உனக்கு தெரியுமா? அப்பா அங்கிளோட சேர்ந்து தான் பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு. இவரு மிஸ்டர் ராம்.
ஹாய்.
ஹாய்.
அவங்க ராமோட வைஃப் Seetha.
ஹாய்.
இவங்க சுமித்ரா ஆண்டி.
ஹலோ.
அவங்க Chitra aunty.
Ram.
Thank you uncle.
Happy married life.
Sir ஒரு போட்டோ எடுத்துக்கோ.
பரவாயில்ல,
ஏம்பா எல்லாரையும் போட்டோ எடு.
Okay Suresh, all the best.
Okay uncle, Thank you.
Okay,
ரொம்ப சந்தோஷம் சார்.
Congratulations. All the best.
Thank you aunty. Hey, hi.
Happy married life.
Thank you.
வாழ்த்துக்கள்.
Thank you aunty.
இந்தம்மா.
Thanks.
Thanks aunty.
ஜோடி நம்பர் ஒன் மா.
சுமித்ரா, கிளம்பலான்னு சொல்லு.
ஆ, என்னங்க கிளம்பலாமா?
கிளம்பலாம். நட்ராஜ வந்த உடனே சொல்லிட்டு கிளம்பலாம்.
ஆ
ஆ,
என்ன எல்லாரும் நின்னுக்கிட்டு இருக்கீங்க? உட்காருங்க.
பரவாயில்ல நட்ராஜ், மணமக்களை வாழ்த்த வந்தோம், வாழ்த்திட்டோம். அப்ப நாங்க கிளம்பட்டுமா?
சார், என்ன கிளம்புறீங்க? இவ்வளவு தூரம் வந்துட்டு சாப்பிடாம போகலாமா? சாப்பிட்டு போயிடலாம் சார்.
பரவாயில்லைங்க, இன்னொரு கல்யாணம் வேற இருக்கு.
அப்படியா? சரி, கூல் ட்ரிங்க்ஸ் ஏதாவது குடிச்சிட்டு போங்க. டேய் தம்பி.
எதுக்கு நட்ராஜ், எதுக்காக இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம்? சும்மா விடு.
சரி சார், ஒரு நிமிஷம் உட்காருங்க, தாம்பூலம் வாங்கிட்டு போயிருங்க. உட்காருங்க மேடம், இதோ வந்துடுறேன். சார் உட்காருங்க.
ஆ, உட்காருங்க.
Sir juice. Madam மேடம்.
வேணாம்.
சார். மேடம்
வேண்டாங்க.
யோ வாயாங்க.
மேடம்
என்ன எங்களெல்லாம் பார்த்தா ஜூஸ் குடிக்கிற மாதிரி தெரியலையோ? போ.
எனக்கு வேணாம்.
உனக்கு யார் கொடுத்தா? இத புடி, முதல்ல புடிடி.
அப்புறம் எதுக்குமா?
அங்க நிக்கிறேன் பாரு ராம். இந்த ஜூஸ் அவன் மேல கொட்டி அவனை மாப்பிள்ள ரூமுக்கு அனுப்பு. புரிஞ்சுதா?
ம்.
ம் பிளான அப்புறமா சொல்றேன், போ.
ஆ சரிம்மா. சூப்பர்மா.
போடி.
ஐயோ சாரி. ஐயோ சாரி ராம்.
என்னாச்சு? என்னம்மா?
ஒண்ணு இல்ல, ஜூஸ் எடுத்துட்டு வந்த தெரியாம இவர் மேல கொட்டிடுச்சு.
Priya, Priya, வந்த இடத்துல கொஞ்சம் ஒழுங்கா பிஹேவ் பண்ணு ப்ளீஸ்.
அத்தை சாரி அத்தை, இது கரையாயிடுச்சு, போகாதே. இல்ல Seetha, இப்ப உடனே வாஷ் பண்ணா போயிடும். அங்கதான் மாப்பிள்ளை ரூம் இருக்கு, போங்க போய் வாஷ் பண்ணிடுங்க போங்க.
அம்மா, ராம ரூமுக்கு அனுப்பிட்டேன். இப்ப என்ன பண்ணணும்?
அந்த பொண்ணைய ரூமுக்கு அனுப்புறதுக்கு ஐடியா சொன்னல, முதல்ல அதை செய்.
அம்மா, சரியா எல்லாமே நடக்கும்ல?
ம் இந்த பானுமதி சொன்னா எல்லாம் நடக்கும். போ, சொன்னதை செய்.
ம். வனிதா, என்னோட வாட்ச காணோம். இங்கதான் தொலைஞ்சுது.
வாட்சா
வாட்சா?
ஆமாமா.
ஏய், இவங்க வாட்சை காணுமா? யாராவது பாத்தீங்களாடா?
நீ பாத்தியாடா?
நான் பார்க்கலடா.
பாக்கலையா? அவனும் பாக்கலையாடா?
இங்க எங்க?
வனிதா, பின்னாடி பிளவுஸ்ல ரோப் அவுந்திருக்கு, அசிங்கமா இருக்கு, கரெக்ட் பண்ணிக்கோ.
ஆ, ஐயோ, என்ன பண்றது? கொஞ்சம் டைப் பண்றீங்களா?
வனிதா, மாப்பிள்ளை ரூம் பக்கத்துல தானே இருக்கு, அங்க போய் கரெக்ட் பண்ணிக்கலாம்.
எப்படின்னா
நானும் உன் கூட வரேன், வா.
என்ன என்னாச்சு?
என்ன என்னாச்சு?
இல்ல இல்ல, ட்ரெஸ்ஸிங் ரூம் போயிட்டு வந்துடுறோம்.
இப்ப வந்துடுறேன்.
ஓகே.
வனிதா எங்க போறா?
இல்ல, ட்ரெஸ்ஸிங் ரூம் போயிட்டு வராங்களாம்.
ஓ,
என்னாச்சு?
அவ ட்ரெஸ்ஸிங் ரூம் போயிருக்காளாம்.
ஐயோ, மொபைல் சார்ஜ் போட்டிருந்தேன், அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன். இதோ நான் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஐயோ, இது கொஞ்சம் கட்டிட்டு போங்க.
ஒரே ஒரு நிமிஷமா, நீ உள்ள இரு. உள்ள போ, போ, உள்ள போயிரு, போ போ போ. ஒரு வழியா ரெண்டு பேரையும் ஒரே ரூம்குள்ள அனுப்பியாச்சு.
சுரேஷ், வனிதா உங்ககிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னா.
ஆ, இப்போ எப்படிங்க எல்லாரும் வந்திருக்காங்க, ரிசப்ஷன் வேற போயிட்டு இருக்கு.
இல்ல, வனிதா உங்ககிட்ட ஏதோ ஆசையா பேசணும்னு சொன்னா.
எங்க இருக்காங்க?
உங்க ரூம்ல தான் இருக்கா.
ஓகே, நான் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ
வந்துடுறேன்.
ஓகே.
ரிசப்ஷனை உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப கிராண்டா பண்ணிட்டீங்க.
எல்லாம் உங்களோட ஆசீர்வாதம் தான். ஆ
எல்லாம் கடவுளோட ஆசீர்வாதம்னு சொல்லுங்க.
அங்கிள், ஒரு நிமிஷம் இங்க வாங்களேன்.
என்னம்மா? ஆ,
சுரேஷ் உங்ககிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னாரு.
சுரேஷ் இங்கே தானே இருந்தான்? ஓ, ஃப்ரெஷ் அப் ஆக போயிருப்பானோ?
ஆமா ஆமா.
சரிம்மா, நான் போய் பார்க்குறேன்.
ஆ சரி.
ஆ. சுரேஷ், ஆ டேய் டேய், என்னடா நடக்குது இங்க? என்ன காரியம்டா பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? டேய், உங்க குடும்பத்தையே கோயில் மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தேனேடா.
அங்கிள், அங்கிள் ப்ளீஸ், நான் சொல்றத கேளுங்க.
சக்கரவர்த்தி குடும்பத்துல பிறந்துட்டு இப்படி சாக்கடையோட கேவலமான காரியத்தை பண்ணிருக்கேடா. உன்ன மானத்தையே கெடுத்துட்டீங்கடா.
அங்கிள் வேண்டாம் அங்கிள், நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்கல அங்கிள்.
கல்யாணம் ஆக போற நேரத்துல இப்படியாடா வந்து கெடுப்ப?
அங்கிள் சொன்னா கேளுங்க அங்கிள்.
பாவி, போடா.
அங்கிள்,
ஏண்டா பெரிய வீட்டுல பிறந்துட்டு இப்படி பொறுக்கித்தனமான காரியத்தை பண்ணிருக்கியேடா, உனக்கு அசிங்கமா இல்ல? பெரிய பிசினஸ் மேன் உன்னை நினைச்சுக்கிட்டு இருந்தேன், இப்படி பிக்காளித்தனமான வேலையை பண்ணிருக்கியே, உனக்கு வெக்கமா இல்ல? டேய்,
நட்ராஜ், ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
எதுவும் பேசாதீங்க. இங்க நடக்க கூடாத அசிங்க கேவலம் எல்லாம் நடந்து போச்சு.
அங்கிள் என்ன நடந்ததுன்னா?
பேசாத, எதுவும் பேசாத. உன் குடும்பத்தை பத்தி எல்லாரும் அப்பவே சொன்னாங்க, அது ஒரு அசிங்கமான குடும்பம், கேவலமான குடும்பம், அந்த குடும்பத்துல சம்பந்தம் வச்சுக்காதீங்கன்னு சொன்னாங்க. ஆனா என் பையன் ஆசைப்பட்டானேன்னு இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண, கடைசியா உன் குடும்ப புத்திய காட்டிட்டீல. உங்க அண்ணன் ஓடி போன மாதிரி நீயும் அசிங்கப்பட்டு நிக்கிறியே. இதுதான் உங்க குடும்ப பவுசா? சரி, வர்ற மருமக நம்ம குடும்பத்துக்கு தானே வர்றா, அவளை பத்திரமா பாதுகாப்பா வச்சுக்கலாம்னு நினைச்சேன். கடைசியில சக்கரவர்த்தி குடும்பத்துல இருந்து இப்படி ஒரு அசிங்கம் வந்து சேர்ந்துருச்சு.
நட்ராஜ்
சார் வேண்டாம் சார், நீங்க எதுவும் பேச வேண்டாம். நாளைக்கு காலையில என் வீட்டுக்கு மருமகளா வர போற பொண்ணு இங்க கட்டில ஒருத்தன் கூட, ஐயோ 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 போச்சே. இத்தனை நாளா நான் சேர்த்து வச்சிருந்த மான மரியாதை கௌரவம் எல்லாம் போச்சு, எல்லாம் உங்களால.
நட்ராஜ் வேண்டாம், இதுக்கு மேல பேச வேண்டாம். இங்க இருக்கிற எல்லார விடவும் சக்கரவர்த்தி குடும்பத்தை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும். அதை விட உனக்கு ராம சின்ன வயசுல இருந்தே தெரியும். அவன் மேல இப்படி ஒரு அபண்டமான பழிய போட நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
பழி போடல சார், கண்ணால பார்த்ததை சொல்றேன்.
என்னங்க
அந்த அசிங்கத்தை மறுபடியும் சபையில வேற சொல்லணுமா? இதுக்கெல்லாம் காரணம் உங்க பையன்தான். உங்க குடும்பத்தை பத்தி ஒழுக்கத்தை பத்தி மத்தவங்க எல்லாருக்கும் அறிவுரை சொல்லுவீங்களே, இப்ப உங்க பையன் எல்லா தப்பையும் பண்ணிட்டு நிக்கிறான் பாருங்க. கல்யாணம் ஆக போற பொண்ணு கூட இப்படியா நடந்துக்குவான்?
நட்ராஜ், முதல்ல இப்படி பேசுறத நிறுத்துங்க.
இத பாருங்க, நீங்க சொல்றதெல்லாம் என்னால கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது.
நட்ராஜ், கண்ணால பாக்குறதும் காதால கேக்குறதும் போய் தீர விசாரிக்கணும்.
ஏங்க என் கண்ணாலே பார்த்ததுக்கு அப்புறம் விசாரணை தேவையில்லை. இவ்வளவு தூரம் நடந்ததுக்கு அப்புறம் இந்த கல்யாணம் நடக்காது,
வேண்டாம் நட்ராஜ், இது நீ ஆத்திரத்துல எடுக்கிற முடிவு. இதனால ஒரு பொண்ணோட வாழ்க்கை அநியாயமா பாதிக்கப்படும்.
ஆமா நட்ராஜ், ஒரு பொண்ணோட வாழ்க்கைய பத்தி கொஞ்சம் யோசிங்க.
முடியாது. இந்த பொண்ணோட வாழ்க்கைய பத்தி நினைச்சுக்கிட்டு இருந்தா என் பையனோட வாழ்க்கை பாழா போயிடும். டேய் சுரேஷ் வாடா.
நட்ராஜ்,
நட்ராஜ்,
நான் சொல்றத கொஞ்சம் தயவு செஞ்சு பொறுமையா கேளுங்க. ஏன் நட்ராஜ், கல்யாணத்தை நிறுத்தினா அந்த பொண்ணோட வாழ்க்கை சின்ன பின்னமாயிடும்.
தயவு செய்து எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. ஏன் கண்ணாலேயே இந்த கேவலத்தை பார்த்ததுக்கு அப்புறமும் இந்த பொண்ணை என் பையனுக்கு கட்டி வைக்க என் மனசாட்சி இடம் கொடுக்காது. வேண்டாம் வேண்டாம், இந்த கல்யாணம் வேண்டாம். இந்த கல்யாணம் நடக்காது, நடக்காது, நடக்காது. வாடா வா.
நட்ராஜ், நட்ராஜ், சொன்னா கேளுங்க.
தள்ளுங்க.
நட்ராஜ், தயவு செஞ்சு கொஞ்சம் கேளு.
ஐயோ வனிதா, என்னமாச்சு?
என்னாச்சு? ராம், என்னாச்சு? ராம், ஐயோ ராம், என்னாச்சு?
அம்மா, வனிதா, ஐயோ என் பேத்திக்கு என்னாச்சு தெரியலையே.
போதும் நிறுத்துங்க. ராம், முதல்ல அவளை கூட்டிட்டு ஹாஸ்பிடலுக்கு போலாம்.
வனிதா, வனிதா, ஐயோ
சார் கொஞ்சம்
சார், கொஞ்சம் ஹெல்ப்
பாருங்களேன்.
பாருங்க சார், பாருங்க.
பண்ணுங்க.
ஐயோ என்னாச்சு தெரியலையே.
ஹாஸ்பிட்டல் கூட்டு போலாம். எல்லாம் கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க.
பாத்து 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 கூட்டு போங்க.
போங்க போங்க, சீக்கிரம் வண்டியில ஏறுங்க. வாங்க, மெதுவா மெதுவா மெதுவா.
ஐயோ வனிதா.
அம்மா,
ஆ,
என்னம்மா இப்படியெல்லாம் நடந்து போச்சு?
ஒன்னும் நடக்காது. நீ ஆஸ்பத்திரிக்கு போ. நான் நடக்க வேண்டியத அப்புறமா உனக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன்.
அம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
ஏய், பயப்படாத, நான் இருக்கேன், போ போ.